Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Sri Rama Jaya Rama Jaya Jaya Rama.
Sri Rama Jaya Rama Jaya Jaya Rama.
Jaya Jaya Rama Jaya Jaya Rama.
Jaya Jaya Rama Jaya Jaya Rama.
பரம்பொருள் Yogi Ramsuratkumar Maharaj கி வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்,
ஜெய் ஓம். ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி.
அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, இன்றைக்கு பகவானுடைய அருள் குழந்தையும் காங்கிரஸ் பேர் இயக்கத்தில் பெரிய தலைவராக இருந்த குமரி அனந்தன் அவர்கள், இலக்கிய செல்வர் குமரி அனந்தன் அவர்கள் இன்னைக்கு எல்லாரையும் விட்டு பிரிஞ்சு சுவாமியுடைய திருவடியில் போய் சேர்ந்திருக்கார். ஆரம்ப காலத்தில் நான் வழக்கறிஞராக இருக்கின்ற போது குமரி அனந்தன் அவர்களை பல முறை சந்தி சந்திக்கின்றோம். அவர் பல இது இருக்கும்போது அப்பவுமே எங்கள் கோயில் ஆரம்பிச்சிட்டோம். ஓலை குடிசையாக இருக்கும்போது வந்தார். சுவாமியுடைய பாதுகைக்கு முறைப்படி அந்த இது பூஜையெல்லாம் நடந்துட்டு வந்து பாத பூஜையும் பண்ணார். வந்து பாத பூஜை பண்ணி அதற்கு என்ன பொருள் செலவழிச்சாலும் பழங்கள் வாங்கினது இதெல்லாம் எல்லாமே பே பண்ணிட்டார். அப்படி ஒரு தடவை பார்க்க முடியாது. பல அன்பர்கள் அரசியல்வாதிகள் எல்லாரையும் சொல்லியிருக்காரு. இப்படி காளிமடத்தில் கன்னியாகுமரி போனீங்கன்னா நீங்கள் கன்னியாகுமரி தேவியை தரிசனம் பண்ணுங்க, பக்கத்தில் யோகி ராம் சுரத்குமாருடைய ஆசிரமத்துக்கு போங்க. பொன்காமராஜ் என்பவர் அங்கே சாமியை தேர்ந்தெடுத்து வேலைக்காரனாக இருந்து செய்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லுவார். அவர்கிட்ட இங்கே வரும்போதெல்லாம் சுவாமியை போய் தரிசனம் பண்ணுங்க, போங்க. உங்களுடைய உடல் ம உடல்நிலை, மனநிலை, அரசியலில் பல விருப்பு வெறுப்புகள்லாம் வரும். அதெல்லாம் மாற்றி அமைக்கணும்னா பகவான் ஒருவரால் தான் முடியும். ஏன்னா எல்லா நட்சத்திரங்களும் எல்லா கோள்களும் அவர் கையில் இருக்கு. இப்படி மாற்றிடுவார். அதுக்கு தகுந்தவாறு நமக்கு ஒரு சாதகமாக எல்லாம் பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லி பல முறை சொல்லி அப்போ அவருடைய பேச்சிலே சொல்லியிருக்கார். அப்போ வந்து இருக்கும்போது ஒரு நாள் கட்டாயம் போய் ஆகணும்னுட்டு ஒரு இல்லைன்னா நீங்கள் என்கிட்ட பேசவே கூடாது அப்படின்ட்டு அது கட்டாயமே சொன்ன உடனே அவர் அப்படியா, அவ்வளோ புரிதா ஐயா, ஐயா வைகுண்டர் என்னெல்லாம் எழுதியிருக்காரு, அதை கண் பார்வையிலே எல்லாமே மாற்றி விட்டுருவார் சுவாமி. பார்த்த பார்வையில் பாவம் நீங்கிடும் கங்கையா இங்கே வந்தேன்னு சொல்லி பலரும் பா பாட்டு பாடல்கள் எழுதியிருக்காங்க. அப்படிப்பட்ட இது மூன்று வகையான தீட்சையை பற்றி பேசியிருந்தீங்க. இந்த மூன்று வகையும் செய்யக்கூடிய ஒரே வஸ்து யோகி ராமசுவாமி. அதனால் நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாரத்துக்குள்ளே சொல்லலை, நீங்கள் இங்கே பக்கமே வரக்கூடாது, உங்களோட பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி. அப்போ அங்கே ஒரு மீட்டிங்கை போட்டு அவங்க பார்ட்டியில் உள்ள அப்போ அவங்க எல்லாம் ஏற்பாடு பண்ணி இன்னைக்கு சாமியை பார்க்கணும், நீங்கள் கட்டாயம் பார்க்கணும்னு சொல்லி எல்லாரும் ரிக்வஸ்ட் பண்ணுறாங்க. இல்லை எனக்கு செங்கம் போனோம், அங்கே பல நிகழ்ச்சிகள்லாம் இருக்குது, அதனால் இந்த தடவை எல்லாம் அடுத்த தடவை பார்த்துக்கலாம். அப்படி அவர் நினச்சிட்டு இருக்கும்போது பேசிட்டு மீட்டிங் டிஸ்கஷன் நடக்குது, ஒவ்வொருத்தட்டையும் கருத்துக்களை கேட்டுக்கொண்டிருக்கிறார். திடீரென்று விசிறி சரடையோட பகவான் எல்லாரும் எழுப்பிட்டாங்க. எழுப்பின உடனே அவருக்கு அதிர்ச்சி ஆயிட்டு, நீ கரியான், என்னுடைய தந்தை, my father blessing is always with you Kumari Anandan, carry on your work அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிட்டார். அதுக்கு பிறகுதான் உடனே வந்துட்டார் கன்னியாகுமரிக்கு வந்து அடியனை கூப்பிட்டு இந்த மாதிரி தேடி தேட ஒண்ணா பொருளை தேடி கண்டு கொண்டேன். இத்தனை நாளும் நான் இன்கொஸ்ட் ஆஃப் காட்னு போல ஞானிகள் எங்கே இருக்காங்கன்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். வைகுண்ட பெருமானுடைய தத்ரூபமாட்டு அதே மாதிரி இருக்கிறாருன்னு சொல்லி ஒரு வார்த்தையும் சொன்னார். அதுபோல் பகவானை பற்றி பல அற்புதங்களை சொல்லுங்க, நான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் முழுவதும் அவர் கன்னியாகுமரி டிவியில் தங்கியிருந்தார். அதுபோல் திரும்பி வந்து காணிமடத்துலேயே வந்து டிஃபனெல்லாம் சாப்பிட்டுட்டு அவர் ரெண்டு நாள் அதற்காகவே செலவழிச்சிட்டு இருந்தார். பல மீட்டிங்கெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு அதற்கு பிறகு சாமிகிட்ட போகிறார். போகும்போது சுவாமி அந்த ஒரு பத்திரிகையை எடுத்து, பத்திரிகையில் உள்ள பழைய பேப்பர் அதில் கொடுத்து படிக்க சொல்கிறார். படிக்க சொல்லிட்டு நீ அங்கே போ, இங்கே சேரு, அந்த கட்சியில் சேருன்னு சொல்லலை, அதை குறியிட்டு காட்டுறார். அதுக்கு பிறகு பார்த்தா அவருடைய சூழலை இந்திரா காங்கிரஸில் போய் சேரக்கூடிய ஒரு சூழலை வந்து அப்போ உடனே என்ன ஃபோன் பண்ணி சொன்னார், சாமி அவர் என்னை படிக்க சொன்னது எல்லா காரணமும் பார்த்தா நான் தனி கட்சியாக இருக்கேன் காக்கா தேக்காட்டி, அந்த இயக்கத்தை வழி நடத்துறதுக்கு நீ இந்த இந்த மாதிரி கடைசியில் சரணாகதி ஆனந்தத்தை எனக்கு தந்திருக்காரு. அதை வச்சியே நான் க புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்குத்தான் சாமி மகான்கள் பார்த்த பார்வையில் பாவம் நீங்கிடும் போல, அதே போல் அவர் எதுக்கு சொன்னார், எ எதற்காகங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன், கிரகிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னார். அழுத்த திருத்தமாக சொன்னார். அப்புறம் அவருக்கு ஒரு காலகட்டத்தில் வாயில நல்ல ஒரு மணிக்கூர் ரெண்டு மணிக்கூர் பேசுவார். ஆரம்ப காலத்தில் நான் சின்ன பையனாக இருக்கும்போது அஞ்சு கிராமத்தில் மீட்டிங் வச்சுருந்தேன். அதை பார்க்குறதுக்கு குறைஞ்சது ஒரு லட்சம் பேர் வந்திருப்பாங்க. எல்லா திருநெல்வேலி மாவட்டம், திருச்செந்தூர் தாலுகா, அதே போல் கன்னியாகுமரி மாவட்டம் எல்லாம் வந்து திரண்டுட்டாங்க நேரு பிறந்த நாளைக்கு. பார்த்தீங்கன்னா அவருடைய பேச்சு குறைஞ்சது ரெண்டா டூ ஹவர்ஸ் பேசுவார். அசையாமல் அப்படியே இருந்து கேட்பாங்க. இலக்கிய செல்வர் அல்லவா, அப்படிப்பட்ட ஒரு உன்னமா உன்னதமான மனிதன். அவருக்கு பேச முடியாத ஒரு சூழ்நிலை, சத்தம் வராது, வாயெல்லாம் புண்ணா ஒன்று உள்ளே போய் டாக்டர்கிட்ட போய் கேட்குறாங்க. அவங்க ஆப்ரேட் பண்ணணும், ஒரு மூணு நாள் நீங்கள் இருந்தால் ஆப்ரேஷன் பண்ணி நாங்கள் சரி பண்ணிடுவோம். போய் பார்த்தா அவங்க மகளும் டாக்டர் இல்லையா தமிழிசை, அவங்களும் கூட இருந்து பார்க்குறாங்க. பார்த்தா ஒரு ஆப்ரேஷன் இல்லை, அஞ்சு ஆப்ரேஷன் பண்ணதான்னு சொன்னாங்க. சத்தம் இல்லாமல் வெளியே சொல்லாமலே பல நான் சொன்னேன், ஒரே அடியாக சாமிகிட்ட போங்க ஐயா, குமரியானந்தன் அவர்களே, இலக்கிய செல்வர் அவர்களே, சாமி கிட்ட திருவடியில் போய் சரணாகதி அடைஞ்சிருக்கேன், அவருக்கு தெரியும், அவர் தடை விடுவார் அப்படின்னு சொல்லி இந்த இயேசுதாஸ் மகனுக்கு பகவான் எப்படி த அந்த நோய்களை மாற்றி வைத்தாரோ அதெல்லாம் பல அற்புதங்கள் சொன்னேன். சொன்னோன்னா அது பிறகு கட்டாயம் எங்கே போயிடும்னு சொல்லி அவரும் அவருடைய மகளும் அங்கே எனக்கு ஃபோன் பண்ணி தொலைபேசியில் சொன்னார். இங்கே போய் ஃபோன் பண்ணி அங்கே இதெல்லாம் எனக்கு கிடையாது, பகவானுக்கு எல்லாம் தெரியும், நீங்கள் பேசுகிறது தெரியும், நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க ஃபோனில், நான் எங்கேருந்து பேசுகிறேன், எல்லாமே அவருக்கு தெரியாத விஷயமே கிடையாது. அதனால் நீங்கள் தைரியமாக போங்க அப்படின்னு சாமிகிட்ட சொல்லுங்க. அவர் எல்லாம் விளக்கமாக சொன்னார். சாமிகிட்ட ஒன்றுன்னா கேட்டாங்க, மகா தான் விரிவாக்கமாக சொல்ல, இவர் பேச முடியாது, இப்படிதான் வருது. சுவாமி, my father blesses you Kumari Anandan சொல்லி சுவாமி கையை வச்சு தடவி விட்டார். தொட்டு அப்படி தடவிட்டே இருக்கும்போது குமரி அனந்தன், என்ன சுவாமி பேச்சு வந்துட்டு, குமரி அனந்தன் சுவாமி சொல்லுங்க, குமரி அனந்தன் கேட்ட உடனே அவர் அப்படியே எல்லா பேச்சு வந்துட்டு சுவாமி காலில் விழுந்து கதறி எடுக்கிறார். எவ்வளோ அஞ்சு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன், எனக்கு காத்தாட்டு வந்துட்டு இருந்து அப்போ ஒவ்வொரு டாக்டரும் நான் அதை சரி பண்ணிடுவேன் இதை சரி பண்ணிடுவேன்னாங்க, ஒன்றும் பண்ணலை. ஆனால் பெரிய மருத்துவர் தன்வந்திரி மூர்த்தியாக பகவான் Yogi Ramsuratkumar இருக்கிறதை என்று நான் உணர்ந்துட்டேன். வைத்தீஸ்வரனாக இருந்து என்னுடைய நோயை நீட்டி எனக்கு குரல் இல்லைன்னா என் லைஃபே போச்சு, நான் அப்படியே என்னுடைய லைஃபே போயிடும் அப்படின்னு சொல்லி கடைசியில் தலை விட்டு அப்படிப்பட்ட ஒரு தலை தெய்வம் தான் பகவான் யோகிராம் சுரத்குமார். அது காரணமாக இருந்தது யார்? காணிமடம் தான். நானி கூட சொல்ல மாட்டேன், அடிக்கடி வருவார், பாத பூஜை பண்ணுவார், அதுபோல் சுவாமியை பற்றிய பல செய்திகளை கேட்பார், அதை பல இடங்களில் பேசியிருக்கார். அப்போ சாமிகிட்ட போய் இது பண்ணோன்னே எனக்கு தொலைபேசின்னு சொன்னார், காமராஜ் சாமியுடைய அருளால் நான் இப்போ பேசுகிறேன்பா, எனக்கு பேச்சே வரல, புசு புசுன்னு காற்று தான் வந்து இப்போ பேச வச்சுட்டார், அதனால நான் நன்றி கடன் பண்ணணும் எனக்கு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கோயில் கட்டிக்கிட்டு இருக்கோம் நீங்கள் கும்பாபிஷேகத்துக்கு வாங்கன்னு சொல்லி நாங்கள் சந்திரானாச்சி எல்லாரும் சேர்ந்து நாங்கள் அழைத்தோம். அப்போ அவருடைய இந்த வரவேற்பு எல்லா கமிட்டிலேயும் அவர் தான் இருந்தார், சந்திர அருப்புக்கோட்டை சந்திரசேகர். இன்னும் கூப்பிட்ட உடனே நான் வர்றேன்ட்டார். அதே போல் ஃப்ளைட்டில் வந்தார். என்ன ஏகப்பட்ட ப்ரோக்ராம், ஒவ்வொரு மாவட்ட வாரியாக அவருக்கு ப்ரோக்ராம் வந்தார். வந்து நல்ல முறையில் பேசினார். சாதாரண பேச்சாது. அந்த காணி மடத்துக்கே ஒரு பெரிய இது இருந்தார். இந்த இடம் பனை மரம் தென்னை மரம்லாம் இருக்குது, சோள மாதிரி. இந்த இடத்துல சாமி கையில் வச்சிருக்கிறது பனை ஓலை விசிறி, தேங்காய் சிரட்டை, அந்த ரெண்டும் கிடைக்கக்கூடிய இடம் காணிமடம். அவ்வளோ ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மரங்கள் தென்னை மரம் இருக்கு, பனை மரமும் இருக்கு. இது அதனால்தான் பகவானுக்கு தேர்ந்தெடுத்திருக்கார் அப்படின்னு சொல்லி அவர் பேசும்போது தெரிவித்தார். அது மட்டுமல்ல, அப்போ நம்ம காமராஜ் பெருந்தலைவர் காமராஜருடைய பேரை எனக்கு வச்சிருக்கனால பொன் காமராஜ்ன்ற ஒன்று அவருக்கு அந்த இவர் வசப்பட்டு நான் பாடுறதெல்லாம் கேட்டிருக்காரு. சாமியை பற்றி பல பாடல்கள் பாடியிருக்கேன், அதை கேட்டிருக்காரு. பஜன்ஸ் பா பாடினதெல்லாம் எனக்கு அனுப்பித்தான் பாரு. இப்போ கூட அவர் உடம்புக்கு முடியாமல் இருக்கும்போது கூட பல இதை நான் சந்திச்சிருக்கேன், சந்திக்கும் போதெல்லாம் சொல்லுவேன்.
அனுப்பி கொடுத்து கேட்டிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு உத்தம புருஷன். அது இல்லை, ஆறாரோ ஆரியவரோ நீ யாரோ நான் யாரோ தாலாட்டு பாட்டை வச்சு எவ்வளோ விரிவாக சொல்லியிருக்காரு. அது இல்லை, எல்லாரும் நினைப்பீங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொன் காமராஜ் அவரு பாட்டுக்கு பட்டத்தை போட்டிருக்காரு. பட்டம் போடல, சொன்னத்தி மூணுல கொடுத்தது. இதே குமரியானந்தன் சொல்லிட்டு போறார், காணி ஞானி பொன் காமராஜ். அதே போல ஒவ்வொருத்தரும் வைரபாரதி சாமி என்ன பார்த்து ஒரு தடவை போய் சாமிகிட்ட இருக்கும்போது சொல்றாரு, you are Rishi Pon Kamaraj, you are Rishi. நான் அசந்து போயிருக்கேன் சாமி, நான் உங்க வேலைக்காரன், அதை வந்து எனக்கு ஒன்றும் தெரியல சாமி. நோ, பின்னால போக போக உனக்கு தெரியும், அதை சொல்லுவாங்க. அவர் வந்தார் வைரபாரதி, ஒரு பத்து அஞ்சு பாட்டு எழுதினாரு. ஒரு மாதங்கின்னு ஒரு அம்மா ஒரு பாட்டு எழுதினாங்க. எழுதுன பாட்டில் ஃபுல்லாக குரு காணிமன் இடமென்றால் நினைவு கூறுவது சொல்லி எல்லா பாடல்களையும் இந்த மாதிரி வந்து வந்து எழுதினாங்க. அப்போ அவர் தான் சொன்னார், அவர் அவரே எழுதுனது அது. Yogi Ramsuratkumar இந்த இது நம்ம நாலு பாட்டு நாலு வரியில
காயத்ரி.
காயத்ரி காயத்ரி பத்திரம் என் பேருக்கே இப்போ நான் ஐயா வேண்டாம் என்று சொல்லி சொல்லுவாங்க, வேண்டாம் வேண்டாம் இல்லை என் பேர் என்ன காயத்ரி மந்திரம் எழுதிட்டார். அது வந்து நாமரிசி தபசி பொற்காமராஜ் சுவாமிகள் மகாராஜ் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் சாமியை நினச்சி கேட்குறேன், yes you accept it, you accept it. ஒவ்வொரு மூமெண்ட்லேயும் பா ஆள் நான் பட்ட பேரை போடணும் அதை போடணும், நான் இன்னைக்கும் யார் வந்தாலும் அவங்களுக்கு சேவை செய்கிறது தான் காணிமடத்தில் எனக்கு கொடுத்த ஒரு. அப்போ அதை குமரியானந்தர் உணர்ந்ததுனால அந்த ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்லியிருக்கார். அதே போல் சாமிகிட்ட போனது, காணிமடம் வந்தது, பனை ஓலை விசிறி, தென்னை அந்த இதில் உள்ள தேங்காயில் உள்ள ஓடு, இதெல்லாம் சொல்லி ஒட்டு மொத்தமாக பகவான் அதை அவர் உணர வச்சு அதை பேசினார். அவருடைய பேச்சை எல்லாம் கேட்டுக்கிட்டு இப்போ ஒரே போனுக்கு மேலே போகணும். மதுரையிலிருந்து ருக்மணி அம்மா, ஐயா இப்படி பேசியிருக்காங்களே, இதெல்லாம் யாருக்கு தெரிய போகுது, இன்னும் வரப்போகுது வெளியா. ஒவ்வொரு எம் எஸ் உதயமூர்த்தி என்ன பேசினார், அடுத்தாப்புல யார் பேசினா, ஜஸ்டிஸ் அருணாச்சலம் என்ன பேசினார், எல்லா பிறகும் எல்லா வாரியாக சொல்ல போகிறோம். அப்போ புரிஞ்சுக்கோங்க, இல்லை சாமியுடைய தயவு இல்லைன்னா ஒன்றும் நடக்காது. இல்லை காணிமடத்தை காணிமடம் தான் சாமியுடைய ஆத்மா, நான் அங்கே தான் இருக்குங்கிற எவ்வளோ அற்புதங்களை பண்ணுறாரு. பாருங்க, சேலம் மாவட்டத்தில் ஒரு ரெண்டு அடி தள்ளி போவுக்கு அவ்வளவு மக்கள் கூட்டம், ஆணும் பெண்ணும் வந்து உள்ள விட மாட்டாங்க. அவ்வளவு பிரேம பக்தி.
குள்ளம்பட்டி சேலம் அந்த எடப்பாடி பக்கத்தில். அது நமக்கு தெரியுமா? அவன் பெரிய வால் போஸ்ட் அடித்து நோட்டீஸே இவ்வளோ பெருசாக அடித்து கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் பகவானுடைய கருணை. அங்கே அங்கே பகவானுடைய நாமம் தானே என்பதை தெரிவித்துக் கொள்வோம்னு. அடுத்தபட நாங்கள் முக்கியமான எல்லா அன்பர்களும் அவங்க சமாதி ஆகிட்டாங்கன்னா இந்த மோட்ச விளக்கு பகவானுக்கு முன்ன ஒரு அது நெய் தீபமாட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி அதை சங்கல்பம் பண்ணி அவருக்கு முக்தி கிடைக்கவும் பகவானுடைய திரு திருவடியில் அவர் பகவான் இணைத்து கொள்ள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து அவர் அவருடைய திருக்குடும்பங்கள் எல்லோரும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழவும் அவருக்கு முக்தி கிடைக்க பகவான் யோகி ராம் சுரத்குமாருடைய திருவடியை வணங்கி அனைவர்களுக்கும் நன்றி, வணக்கம். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar. ஜெயகுருராயா. வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம், ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி.